அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசிகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இப்ப பார்க்க போற பதிவு, யாரெல்லாம் முருகப்பெருமான தீவிரமா வழிபாடு செய்யலாம், பிரார்த்தனை செய்யலாம், அவங்களாம் எப்படி பலிதமாகும், அதுக்கும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முருக வழிபாடும் ஜோதிடமும் அப்படிங்கிறத இதில் பார்க்க போற தலைப்போடைய நோக்கம். முக்கியமா நட்சத்திரங்கள் எடுத்துக்கிடுவோம். அது கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம், விசாகம் இந்த மூணு நட்சத்திரமும் முருகப்பெருமான் வழிபடக்கூடிய தலை சிறந்த நட்சத்திரம். இதுல பிறக்கிறவங்க தாராளமாக முருக பக்தரா இருக்கிறது நல்லது, முருகனை வழிபடுவது நல்லது. சஷ்டி திதி அப்படில திதியில பிறந்தவங்களுக்கு முருகனுடைய அனுகிரகம் அதிகமாக உண்டு. பத்திரை கர்ணத்துல பிறந்தவங்க முருகனை வழிபடுவது சால சிறந்தது. ஒரு குடும்பத்துல தாத்தா தலை சிறந்த முருக பக்தரா இருந்தாரு அப்படின்னா அவருக்கு பிறக்கிற பேரன் ஒண்ணு சஷ்டி திதியிலையோ பத்திரை கரணத்திலேயோ நான் சொன்ன மாதிரி கிருத்திகை உத்திரம் விசாக நட்சத்திரங்களே தான் அவங்க பிறக்கிறாங்க. இல்லை மூணுமே ஒன்று கூடி கூட வருது. கிழமைகள்ல செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுவதற்கு சால சிறந்த கதையா இருக்கு. ஸோ இந்த நாளை நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். கிழமையில செவ்வாய், திதியில சஷ்டி, நட்சத்திரங்களை வந்து கிருத்திகை உத்திரம் விசாகம் இந்த மூணு நட்சத்திரம். கர்ணத்துல பத்திரை கரணம் அப்படின்னு ஒரு கரணம். இந்த கரணங்களை இந்த நாளுல ரெண்டுக்கு மேற்பட்ட தொடர்பு வரும்போது அதுல பிறந்தவங்க முருகனை கெட்டியா பிடிச்சுக்கிறது மூலியமா அவங்க வாழ்க்கை ஒரு தலை சிறந்த இடத்துக்கு அவங்க அழைச்சிட்டு போகுதுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது ஒண்ணு. கிரக ரீதியாக அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா செவ்வாயோட நட்சத்திரங்கள் நிற்கக்கூடிய கிரகங்கள் தசாபுத்தி நடத்தினாலோ, இல்லை செவ்வாயே தசாபுத்தி நடத்தினாலோ, இல்லை செவ்வாயே தசாபுத்தி நடத்தும்போது ஆண் வீட்டுல இருந்து ragukethu வோட தசை இருந்த தசை நடத்தினாலோ முருக வழிபாடு செய்வது சால சிறந்தது. செவ்வாய் பெண் வீட்டுல இருக்குது, கடகத்துல விருட்சத்துல இருக்கு அப்படின்னா பகவதி காளி வழிபாடு பண்ணலாம். அது ஆண் வீட்டுல இருந்தா முருகர் வழிபாடு தான் சால சிறந்தார். அப்ப செவ்வாய் தசையோ செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோ இல்ல செவ்வாயோட நெருக்கமா இருக்க கிரகத்துடைய கிரகங்களோ தசாபத்தி நடத்தக்கூடிய காலங்கள்ல அவங்க முருக வழிபாடு மூலியமாக அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக கடக்க முடியும்.
ஒரு சின்ன உதாரணம், ஒரு மீன லக்ன ஜாதகர், அவருக்கு செவ்வாய் வந்து 6வது வீட்டுல உட்கார்ந்துருக்கு. மீன லக்னத்துக்கு 6ல கூடிய செவ்வாய் 2க்கும் 9க்கும் உரிய கிரகமா இருக்காரு. அவர் நிக்கிறது பூரம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரத்துக்கு, அஷ்டமாதிபதி நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு. செவ்வாய் தசை அவருக்கு வந்துடுது. செவ்வாய் தசை ஆரம்பிச்ச நாள் முதலுமே அவருக்கு எந்தெந்தெல்லாம் வாழ்க்கையில் நினைச்சு பார்க்க முடியாத துன்பங்களும் வர ஆரம்பிக்குது. இப்ப அவர் என்னென்னமோ வழிபாடு பண்றாரு. வழிபாட்டுல எந்த ஒரு நம்பிக்கையும் அவருக்கு வராத சமயத்துல அவருடைய கரணத்தை பார்த்தா பத்திரை கரணம்னு ஒரு கரணம் இருக்கு. அவர் பிறந்த திதி சஷ்டி திதின்னு இருக்கு. இப்ப நம்ம இந்த மாதிரி ஏற்கனவே பார்த்த விதிப்படிக்கு உங்க குடும்பத்துல தீவிரமான முருக பக்தர் இருந்திருக்காங்கன்னா அவங்க அப்பாவும் தீவிரமான முருக பக்தர், அவங்க அம்மா முருகனுக்கு விரதம் இருந்தா இந்த குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இந்த சஷ்டி திதியும் பத்திரைக்கரணம் என்னைக்கு சேர்ந்து வருதோ அந்த நாள்ல, அல்லது செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சஷ்டி திதியோ பத்திரிக்கரணம் வரக்கூடிய நாள்ல திருச்செந்தூர் முருகனை போய் தாராளமாக கும்பிட்டுட்டு வாங்க. வீட்டில் இருக்கும்போது வேல்மாறலை படிங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க, கந்தகுரு கவசம் படிங்க. இதன் மூலியமா உங்களுக்கு மாற்றம் நிகழ ஆரம்பிச்சிடும். அவர் நம்பிக்கை இல்லாமல் தொடர்ந்த அந்த வழிபாடு 5வது வாரம் தன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நடக்காத அற்புதங்கள் நடந்து, எந்த கம்பெனி அவர் வெளியில போகணும்னு சொல்லிட்டு அதே கம்பெனி ப்ரொமோஷன் கொடுத்து அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போயிரு. அவர் அந்த 7 ஆண்டுகள்ல, அந்த செவ்வாய் தசை உள்ள 7 ஆண்டுகள்ல அவர் வாழ்க்கையில நடக்காதுன்னு நினைச்ச எல்லா விஷயங்களுமே அவர் வழியேக்கு நடந்திருக்கு. ஸோ அதுல இருந்து அவர் தீவிரமான முருக வழிபாடு ஆயிட்டார். இது 1-2 ஜாதகம்னு சொல்ல முடியாது, நிறைய ஜாதகங்கள் சொல்லலாம். உதாரணமா பத்திரைக்கரணத்துல பிறந்த ஒருத்தருக்கு வந்து வேலை கிடைக்கல அப்படின்னா என்ன தசாபுத்தி நடந்தாலும் முருகர் வழிபாடு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவர் வாழ்க்கையில் வேலைக்கு மிகச்சிறந்த வழிகாட்டி ஒன்று கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதை பிடிச்சி அடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ முருகர் வழிபாடு எல்லாரும் பண்ணாலுமே புண்ணியம் தான். ஆனா இந்த நான் சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை அல்லது விசாகம் கிருத்திகை உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அல்லது செவ்வாயோட நட்சத்திரத்துல கிரகம் தசாபுத்தி நடத்துறவங்க, இல்ல பத்திரை கரணத்துல பிறந்தவங்க, சஷ்டி திதியில பிறந்தவங்க, இவங்கெல்லாம் அதை கும்பிடும்போது மற்றவங்களை விட இவங்க 5ல இருந்து 10 மடங்கு அதீத பலனை அடைகிறார்கள் அப்படிங்கிற எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பெரும்பாலும் ஒரு கோயிலுக்கு போறவங்க அவசர கதியில போவாங்க, கூடிய வரைக்கும் முதல் நாளே போங்க. போய் 6 முறை இருந்து 1க்கு 2 முறை தரிசனம் பாருங்க. அந்த முருகனை உள்வாங்கி பாருங்க. வீட்டுல சும்மா இருக்கிற சமயத்துல தேவையில்லாம டிவி எல்லாம் போடுறதுக்கு பதிலாக நான் சும்மா கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ வேல்மாறலோ ஓட விடுங்க. அதை திரும்ப திரும்ப நீங்களும் அதை கூட பாடிட்டு வாங்க. அந்த சப்தம் உங்க ஸ்பிரிச்சுவலுக்குள்ள அற்புதமான ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தி மிகச்சிறந்த வழிகாட்டியா வந்துருவாங்க. ஒருத்தர்லாம் சொல்றாரு, முருகன் என் காதலன்னே எழுதியிருக்காரு. அவ்வளவு வரைக்கும் அவர் ஈடுபாடோடு இருக்கிறார். அவர் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவன் பார்த்துக்கிறான்னு நம்புறாரு. அந்த அதீதமான நம்பிக்கை ஒரு அற்புதமான ஒரு தோழமையை கொடுத்து உங்க கஷ்டத்திலிருந்து உங்களை வழிகாட்டி அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போங்க. எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஸோ முருகன் அப்படிங்கிற ஒரு தலை சிறந்த தெய்வம் நம்ம கூடவே பயணிக்க இந்த கிரகம் அமைப்பு இருந்தால் போதுமானது என்னுடைய ஆழ்ந்த அனுபவம். நான் பலன் சொல்லக்கூடிய இடங்களை அப்புறம் இதை சொல்லிக்கிட்டே வரேன். சொல்ல சொல்ல அவங்களுடைய பலனுடைய அந்த தன்மை அதிகரிக்குது. அவங்க கொடுக்குற ரிட்டர்ன்ஸ் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்ல சொல்ல அவங்களாம் நல்ல நல்ல இடத்துக்கு போகிறாங்க. எல்லாருக்கும் அது போய் சேருங்கிறத இந்த கருத்து இங்கே பதிவு செய்திருக்கிறேன். நீங்களும் அது மாதிரி நல்லா பயனடையணும் விரும்புகிறோம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன தலைப்புகள் எடுத்து எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி எளிமையாக கொடுத்துட்டு வர்றது நம்மளோட நோக்கமாக இருக்குது. எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய கொள்கை. யாரெல்லாம் ஜோதிடம் படிக்க விரும்புகிறீங்களோ அவங்கெல்லாம் யாதையும் ஒரு வகையில் படிங்க. நாங்கள் அதில் என்ன செய்யணும், எளிமையான பாடத்திட்டம் கொண்டு எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி எந்த விதமான கணிதம் இல்லாமல் எளிமைப்படுத்தி கொண்டு வரோம். ஒரு ஜோதிடம் படித்ததுக்கு பின்னால் அவர் வாழ்க்கையை ரியலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஜோதிடம் படிப்பதற்கு பின்னால படித்ததற்கு பின்னாலே முன்னாலே எப்படி லைஃப் இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணுங்கிறத நீங்களே ரியலைஸ் பண்ணி பாருங்க. உங்களை கட்டாயம் வழிகாமிச்சிருப்போம் அப்படிங்கிற எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாடத்திட்டங்கள் அப்படித்தான் அமைஞ்சிருக்கும். ஸோ ஜோதிடம் படிக்கணும்னு யாராவது விரும்பினா கீழே நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செய்து படிக்கலாம். அந்த வகுப்பு ஒரு வாழ்வியல் ஜோதிட வகுப்பாக தான் இருக்கணும்னே கசகசன்னு இருக்காது. பெரும்பாலும் நான் அதிர்ஷ்டங்களை நம்புற ஆள் இல்லை, உழைப்பையும் திட்டங்களையும் நம்புற ஆள். ஒரு திட்டமிட்ட உழைப்பே சரியான வாழ்க்கையை காட்டும் அப்படிங்கிறது என்னோட அற்புதமான வரிகளை தொடர்ந்து நான் பின்தொடர்ந்து படிக்கிறாள். ஸோ அதனால நாமளும் ஒரு திட்டமிட்டு ஜோதிடத்தை படிப்போம், அடுத்த கட்டத்துக்கு பயணிப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். ஜோதிடம் படிக்கணும்னு விரும்புகிறவங்க அத்தனை பேருக்குமே வரப்போகிற ஜூலை 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆன்லைன் வகுப்பு நடக்க காத்திருக்குது. படிக்கணும் விருப்பம் இருக்கும், கீழே நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்கலாம். உங்க அந்த ஜோதிடம் உங்களை ஒரு அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போங்க உத்தரவாதம் என்னால் சொல்ல முடியும். எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.